Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். வீடு துடைக்கும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து துடைச்சி பாருங்கள், உங்கள் வீடு மொத்தமும் பளிச்சுன்னு இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் க்ளீனிங் டிப்பும் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் முகம் பார்க்கறதுக்கு கண்ணாடி வந்து இந்த மாதிரி வச்சுருப்போம். இந்த கண்ணாடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தூசியாக இருக்கும். இந்த தூசியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம விபூதி இல்லாட்டி பவுட்ரு வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுவோம். அதை விட பெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து தண்ணியை வச்சு வந்து தொடச்சோம் அப்படின்னாவே கண்ணாடி வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும்.
க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி
தண்ணினா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து லைட்டாக அது மேலே தெளிச்சிக்கலாம். தெளிச்சிட்டு நியூஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி வந்து மடித்து எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து தொடச்சி விடுங்க. இந்த மாதிரி துடைக்கிறப்போவே கண்ணாடியில் உள்ள அழுக்குகள் எல்லாமே போயிடும். இதை நம்மளோட பாத்ரூம் கண்ணாடி இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற கண்ணாடி எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட கண்ணாடியை க்ளீன் பண்ணி வைக்கிறப்போ கண்ணாடியில் தூசியே இருக்காது. இதுக்காக நம்ம வந்து பவுடர் விபூதிலாம் போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே தொடச்சிட்டேன். இதுக்கப்புறம் பாருங்கள், நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து ட்ராவல் டைமில் வெளியில் வந்து நான்வெஜ் எல்லாம் வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்மளோட கை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து அடிச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் படிக்கிற பிள்ளைங்களாக இருக்கட்டும் இல்லை ஒர்க் போகிறவங்களா இருக்கட்டும், நம்ம வந்து சாப்பாடெலாம் கொண்டுட்டு போய் சாப்பிடும்போது நான்வெஜ் கொண்டு போய் சாப்பிட்றோம் அப்படின்னா கையில் பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சோப்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஹேண்ட்பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு பவுடர் டப்பா வந்து வச்சுருப்போம். இந்த பவுடர் எடுத்துகிட்டு கையில் லைட்டாக தட்டி விட்டுட்டு தேய்ச்சி விட்டுறப்போ கையில் எந்த கெட்ட வாடையுமே இருக்காது. இந்த டிப்பு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது ஒரு சிம்பிள் டிப்பாகவும் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ராவல் டைம்லேயோ இல்லை நீங்கள் வெளியில் இருக்கீங்க, நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கையில் ஒரு மாதிரி கெட்ட வாடை இருக்குன்னா இந்த மாதிரி பவுடரை வந்து தட்டி தேய்ச்சிக்கலாம். இப்படி தேய்க்கிறப்போ கையில் வந்து கெட்ட ஸ்மெல் எதுவுமே இருக்காது, பவுடர் ஸ்மெல் தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ராவல் டைமில் பவுடர் வந்து எப்போவுமே ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறது பெட்டர். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சேஃப்டி பின்னெல்லாம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த சேஃப்டி பின்லாம் நாள் ஆக ஆக ஒன்றோட ஒன்று வந்துட்டு சேர்ந்து துரு பிடிச்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் முகத்துக்கு யூஸ் பண்ணுற பவுடர் வந்து வச்சுருப்போம் இல்லையா, எந்த பவுடராக இருந்தாலும் சரி, இந்த பவுடரை எடுத்துகிட்டு கொஞ்சமாக இந்த சேஃப்டி பின்னுக்குள்ளே தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால சேஃப்டி பின்னில் துரு ஏறாமல் எப்போவும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி இடி உரல் வந்து வச்சுருப்போம் வீட்டில். இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படி வச்சுருவோம். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கப்போ இதில் ஏதாவது பூச்சிகள் வந்து வாய் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். சுற்றிலும் வந்து பூச்சிகள் வந்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் பார்த்திங்களா, இந்த மாதிரி டம்ளர் வந்து இந்த உரல் சைஸ்க்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி கரெக்டாக அது ஷேப்க்கு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடுறதுனால இதில் பூச்சிகள் எதுவும் வாய் வைக்காது, நமக்கும் சுத்தமாக இருக்கும். மாதிரி வந்து நம்ம சுண்டல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், இந்த மாதிரி கடலை வகைகள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். நாள் ஆக ஆக அதில் ஒரு மாதிரி வந்து வெள்ளையாக பூஞ்சைகள் மாதிரி வந்து படிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வண்டு கூட வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து சமையல் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயை 2லேருந்து 3 சொட்டு இதில் விட்டாலே போதும். அதுக்கப்புறம் இதை மாதிரி வந்து நல்லா வந்து குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் வந்து கடலையோட எல்லா பக்கத்துலேயும் வந்து படுற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடலை வகைகள் எல்லாத்துக்குமே பண்ணலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ கடலை வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி வாட்ச் எல்லாம் வந்துட்டு நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்க, ஒர்க் போகிறவங்க எல்லாருமே வந்து வெளியில் வாட்ச் போட்டு போவீங்க. அப்போது நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி வாட்ச் வந்து டைட்டாக போட்டுட்டாலோ இல்லை வந்துட்டு வெயில் காலங்களெல்லாம் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா அதில் வந்து வேர்வை பட்டு பட்டு நமக்கு வந்து ஒரு மாதிரி அதில் இச்சிங் மாதிரி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லாட்டி அதில் வலி அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு மாதிரி வந்து தடமாக வந்து பதிஞ்சிரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வாட்ச் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பவுடரை அந்த இடத்துல வந்து தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்ச் கட்டினீங்க அப்படின்னா உங்களோட கையில் உள்ள வேர்வை எல்லாத்தையுமே வந்து இந்த பவுடரே வந்து உறிஞ்சிக்கும். அதனால் நமக்கு வந்துட்டு வாட்ச் போடுறப்போ நமக்கு அதில் வலி எரிச்சல் எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் வேர்வை பட்டு அது ஒரு மாதிரி அழுத்தம் கொடுத்து நமக்கு வந்துட்டு அது வந்து தடமாகவும் பதியாது. ரெகுலராக வாட்ச் போடுறவங்க இந்த டிப்பு ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து சில நேரங்களில் நெயில் பாலிஷ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா திறக்கிறப்போ டைட் ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி வாஸ்லின் வந்து எடுத்துக்கோங்க. வாஸ்லினை கொஞ்சமாக வந்து கையிலையோ இல்லை பட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா பட்ஸில் தொட்டுட்டு இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அந்த நெயில் பாலிஷோட கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து தேய்ச்சி விட்டுருங்க. அதே மாதிரி நெயில் பாலிஷோட அந்த பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, பாட்டிலோட அந்த வாய்ப்பகுதியிலே லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறப்போ நமக்கு வந்து டைட்டாகவே செய்யாது. எவ்வளோ நாள் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னாலும் நமக்கு வந்து ஈஸியாக திறக்க வரும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம வீட்டில் அந்த மாதிரி பொட்டுக்கடலை வாங்கி மொத்தமாக வந்து வச்சுருக்கப்போ அதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த மாதிரி கொஞ்சமாக மாவு மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிரும் நாள் ஆக ஆக. இல்லை நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்குறப்போ கூட இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியை இந்த மாதிரி வந்து அந்த கடலைக்குள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி கையை வச்சு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மழைக்காலங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பாக்ஸில் போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலுமே சில நேரங்களில் அது ஒரு மாதிரி பதத்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கும் கூட இந்த டிப் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரிசி போட்டு வைக்கிறப்போ இது வந்து நமக்கு பதத்தும் போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாதிரி நமக்கு மாவு மாதிரி கிடைக்கிது பார்த்திங்களா, அந்த மாதிரியும் வந்து வராது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வீடு துடைக்கும் போது தண்ணியில் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து துடைச்சி பாருங்கள், உங்கள் வீடு மொத்தமாக பளிச்சுன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடு துடைக்கிறதுக்கு தேவையான தண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். கல்லுப்பு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரே ஒரு கற்பூரம் வந்து எடுத்துகிட்டு கையாலே வந்து இந்த மாதிரி நுணுக்கி பொடியாக வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருள் மட்டுமே போதும். இதை வந்து தண்ணியில் நல்லா வந்து கையை விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பொருள் வச்சு நம்ம வந்து வீடு துடைக்கிறப்போ நம்ம வீடு மொத்தமுமே வந்து பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈ தொல்லை, எறும்பு தொல்லை, கொசு தொல்லைகள்லாம் இல்லாமலும் இருக்கும். நல்லா வந்து வாசனையாகவும் இருக்கும். இந்த வாசனைக்கு எந்த பூச்சிகளுமே வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து சேர்த்ததுக்கப்புறம் வீடு வந்து தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை கலர் டைல்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி டைல்ஸில் லைட்டாக வந்து கால் பட்டாலே வந்து அழுக்காகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அழுக்கு எல்லாமே வந்து சுத்தமாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் எந்த வித பூச்சி தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். எறும்பு தொல்லை, ஈ தொல்லையெல்லாம் இல்லாமலும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதை போட்டுட்டு இந்த மாதிரி வந்து தொடச்சி காட்டுறேன். இப்போ துடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லாவே வந்து பளிச்சுன்னு ஆகுறது. இதே மாதிரி வந்து நம்ம எப்போல்லாம் வீடு துடைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம். இதுக்காக வேறு வந்து வாசனைக்கு எதுவுமே சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த ரெண்டே ரெண்டு பொருள் மட்டுமே போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷாம்பு இல்லை கம்ஃபர்ட் வந்து லைட் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பொருளுமே வந்து ரொம்பவே எஃபெக்டிவான பொருள். இந்த பொருளை வச்சு மட்டுமே வந்து வீடு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா போதும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி வந்து நீங்கள் வந்து எப்போல்லாம் வீடு க்ளீன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உங்கள் வீடு மொத்தமுமே வந்து பளிச்சுன்னு ஆகுறதை நீங்களே பார்ப்பீங்க. இது துடைக்கிறப்போ மட்டும் இல்லை, தொடச்சி காஞ்சதுக்கு அப்புறமும் கூட ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். வீடும் நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.